உள்ள மின்சார கட்டண உயர்வை தடுத்து நிச்சயமாக விசைத்தறி சிறப்பாக செயல்பட உங்களுக்கு உறுதுணையாக விஜய் பிரபாகர் இருப்பார் என்ற வாக்குறுதியை உங்களுக்கு தருகிறேன். இங்க விளையும் அதே மாதிரி விசைத்தறி தொழில இங்க காமன் ஃபெசிலிட்டி சென்டர் கண்டிப்பாக கொண்டு வரப்படும். நகராட்சி சாலைகள் மேம்படுத்தப்படும். அருப்புக்கோட்டை பைபாஸ் சாலை முடிக்கப்படும். விருதுநகர் மதுரை பயணிகள் ரயில் இயக்கத்தை கண்டிப்பாக உங்களுக்காக கொண்டு வருவோம் என்கின்ற எண்ணற்ற வாக்குறுதிகளை தருகிறேன். என் தாய் குலங்கள் இங்கு அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு எங்க சொந்த செலவுல என்ன செய்ய போறோன்றதை சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. அதான் முக்கியம். தேர்தல் வர்றது எதுக்கு? இந்த தொகுதிக்கும் மக்களுக்கும் நல்லது செஞ்சு மக்களையும் தொகுதியையும் மேம்படுத்தணும். அதனால கேப்டன் சம்பாதிச்ச சொந்த பணத்துல பெண்கள் நாட்டின் கண்கள் அப்படின்ற திட்டத்தின் மூலம் ஆண்டுக்கு 6 லட்சம் ரூபாய் பெண்களுக்கு இந்த தொகுதியில வழங்கப்படும். அப்ப ஒரு வருஷத்துக்கு 6 லட்சம் ரூபாய்னா 5 வருஷத்துக்கு எவ்வளவு ஆச்சு? 30 லட்சம் ரூபாய். ஒவ்வொரு வருஷமும் கேப்டன் பிறந்த நாள் தெரியல, ஆகஸ்ட் 25 இங்க ஒரு விழாவாக நாம எடுத்து எல்லா தாய் குலங்களையும் நாம அழைச்சு தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்களுக்கு ஆண்டுக்கு 6 லட்சம் ரூபாய் சொந்த செலவில் உங்களுக்கு தருவோம் என்கின்ற வாக்குறுதியை இந்த என் தாய் குலங்களுக்கு இந்த பெண்கள் நாட்டின் கண்கள் திட்டத்தை முதல் வாக்குறுதியா உங்களுக்கு நான் சொல்றேன். அதே மாதிரி இலவசமாக தையல் பயிற்சி, இலவசமாக கணி.